கிட்டத்தட்ட 36 மணி நேரத்துக்குள்ளேயே வெப்சைட் மூலியமாகவே கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேற்பட்டவர் கையெழுத்து போட்டிருக்கார்கள். பிசிக்கலாக தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 4 லட்சத்திற்கு மேல, கிட்டத்தட்ட ஒரு 6-7 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இதில் கையெழுத்திட்டு கொண்டு வந்துகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் மக்களினுடைய பேராதரவு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க, அதே போல நடுத்தர வர்க்கத்திற்கு கீழே உள்ளவர்கள். ஏன்னா மற்றவர்கள் எல்லாமே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல வேற ஒரு லாங்குவேஜ் படிக்கிறாங்க. ஆனா அடித்தட்டு மக்கள், அன்றாட வேலைகளுக்கு போறவங்க, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் சமக்கல்வி அனைவருக்கும் வேண்டும் என்பதுதான் இது மிகப்பெரிய ஒரு பேராதரவோடு நாம் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கு 2 கேள்விகளை வைத்திருக்கிறார்கள். அதுல முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியா முழுவதும் குறிப்பாக டெக்னிக்கல் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய இன்ஜினியரிங், மெடிக்கல்ல அந்தந்த பிராந்திய மொழிகள்ல நடத்தப்படுகிறது. நீங்க தமிழ்ல எப்ப நடத்துவீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் மருத்துவ கல்லூரியிலையும் இன்ஜினியரிங் கல்லூரியிலையும் தமிழை பிரதான மொழியாக கொண்டு வர வேண்டும், தமிழில் கற்பிக்க வேண்டும் என்பதுதான் அதற்கு நம்மளுடைய அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதை சொல்லியிருக்கிறார்கள். 2 வருடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் உடனடியாக பதிலை சொல்ல வேண்டும். இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சிஎஸ்எஃப் நாள், சிஎஸ்எஃப் நாள் தொடங்கி வைக்கும் பொழுது நாம் ராஜ சோழ ஆதித்தனார் அவர்களுடைய ஆதித்யா அவர்களுடைய பெயர் சூட்டி இன்று இங்க இருக்கிற தக்கோலத்தில் இருக்கிற முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு மையத்திற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் முதல் முறையாக நடந்திருக்கிறது. தமிழில் Tamil அரசர்களுக்கான பெயரை, சோழர்களுடைய பெயரை சூட்டி தமிழுக்கு பெருமை சேர்த்து, இது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழுக்கு அதிகமாக பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். ஐநா சபையில இதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க, யாரு கூட போய் ஐநா சபையில பேசினதில்லை. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கலியன் பூங்குன்றனார் வழிகளில் ஐநா சபையில ஒரு உறக்க சொன்னது நம்மளுடைய பிரதமர் அவர்கள். காசி Tamil சங்கமம் 3 முறை நடத்தி இருக்கிறோம். பாரதியாருக்கு பல்கலைக்கழக, பாரதியாருக்கு ஹிந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில அங்கு ஒரு இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறோம். 35க்கும் மேற்பட்ட மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பொங்கல் விழாவில் கொண்டாடு ஜல்லிக்கட்டுவை திரும்ப கொண்டு வந்தது நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இன்றைக்கு திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தோம், நாம் என்ன சொன்னோமோ அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தோம். அதை நிறைவேற்றும் விதமாக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் வெளியூர்களுக்கு எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் திருவள்ளுவருக்கு திருவள்ளுவர் பெயர்ல கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டு தமிழுக்கும் Tamil மொழிக்கும் Tamil பண்பாட்டிற்கும் Tamil இலக்கியங்களுக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை நான் நினைவுபடுத்தேன்.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்திட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவரை அதிமுக இருந்து நீக்கி இருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஒரு அவங்களே முன் வந்து சைன் பண்ணாலும் இது நீக்கம் செய்யக்கூடிய விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது. நான் ஏதோ அது அவங்களுடைய கட்சியினுடைய உள்விவகாரம், அதில் நம்ம போக தேவையில்லை. ஆனா மக்கள் எந்த அளவுக்கு மும்மொழி கல்வியை வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்குது. நன்றி அண்ணா.
தொடர்ந்து தொடர்ந்து முதலமைச்சர் வந்து அவர் தொடர்ந்து அவர் ட்விட்டர் பக்கத்துல போட்டுட்டே இருக்காரு, இது வாய்ப்பே இல்லை, மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுல ஏற்கப்படாது அப்படின்னு சொல்லி.
மக்கள் விரும்புகிறார்கள், மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது. 2026 ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். வீட்டுக்கு அனுப்பின உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும் என்பது தமிழ்நாட்டு ஏற்கனவே அனைத்து மாநிலங்களுமே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இடைஞ்சலாக இருந்த இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தால் அந்த அரசாங்கம் தூக்கி எறிவது இன்னொரு 10 மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த அரசாங்கம் தூக்கி எறிகிறதுக்கான நேரத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தூக்கி எறிந்த உடனே நாம் மும்மொழி கொள்கை நடைமுறைக்கப்படும். மக்களுடைய இன்றைக்கு பாருங்க, நான் சொன்னேன், இப்போ ஒரு சொன்னேன், 36 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் தானாக முன் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருந்து கொண்டிருக்கு. மக்கள் மூன்றாவது மொழியை கற்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மக்கள் விரும்பும் பொழுது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. என்னுடைய மாணவன், என்னுடைய மகன் இன்னொரு லாங்குவேஜை கற்கணும் அப்படிங்கும்போது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அனைத்து சகோதரர்களுக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் மூன்றாவது ஒரு மொழியை கற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்க வேண்டும்.
இந்த நாடாளுமன்றம் அதிகரிப்பு தொடர்பா அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்திருக்கிறாரு. அது ஒருவேளை ஒரு
இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் இதை பத்தின ஒரு விவாதம் இல்லை, அல்லது பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகத்தில் இதை பத்தின ஒரு விவாதங்கள் இல்லை, அல்லது தேர்தல் கமிஷன்ல இதை பத்தின எந்த ஒரு விவாதமும் இல்லை. ஏதோ தூங்கி எந்திரிச்சாராம், அவர் கனவுல வந்துதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமற்ற ஒரு விஷயத்தை, ஒரு பொய்யான பிம்பத்தை மக்கள் மத்தியில கட்டமைப்பதற்கு, ஏன்னா அவருடைய ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்கு, இந்த ஆட்சியினுடைய விலைவாசியை மறைப்பதற்கு சொத்து வரி, மின்சார கட்டணம், ஊழல், லஞ்சம், லாவண்யம் இதையெல்லாம் மறைப்பதற்காக ஒரு இல்லாத ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம், தமிழ்நாட்டினுடைய மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். மக்கள் இன்றைக்கு நடப்பதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க இன்றைக்கு வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும்.
முன்னெச்சரிக்கையா அப்படிப்பட்ட இல்ல முன்னெச்சரிக்கையா அந்த
வேல்முருகன் மட்டும்தான் கேட்க, மற்றவங்களும் கேட்கட்டுமா?
எப்பா இங்க பாருங்க, முன்னெச்சரிக்கை என்பது இதை பத்தி ஏதாவது ஒரு விவாதம் வந்திருக்க வேண்டும்.
முன்னெச்சரிக்கையா செய்யறது தப்பு இல்லையா?
இதை பத்தி எந்த இடத்துல வந்து ஒரு சர்ச்சை இல்லை, எந்த இடத்துல ஒரு விவாதம் கிடையாது. அல்லது நான் சொன்ன தேர்தல் கமிஷன் தான் இதுக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு. அவங்க ஏதாவது இதை பத்தி பேசியிருக்காங்களா? இல்ல. அதே போல பாராளுமன்றத்தில் இதை பத்தி ஏதாவது பேசப்பட்டிருக்கிறதா? இல்லை.
இல்ல, அரசியலுக்காக பண்ணாலும் அது நியாயமான கோரிக்கைன்னு பாக்குறீங்களா?
இவரா ஒரு மனபிம்பம் இல்ல இவரா ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சி செய்து கொண்டு அது பலிக்காது. நன்றி.
வண்டிங்க.
Sir.